வணக்கம், நான் முருகன். ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கை சிபிஐ விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. கண்டிப்பாக தமிழக அரசு இந்த வழக்குக்கு தடை கோரி உச்ச நீதிமன்றம் போவாங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணுவீங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி, வீடியோக்குள்ளார போகலாம். தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை. அந்த தலைநகரத்தை சென்னையை யார் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது, கட்ட பஞ்சாயத்து செய்யறது அப்படிங்கிற தகராறுல தான் பகுஜன் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பொது வழியில வெட்டி கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு வதந்தி இருக்குது. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. அந்த படுகொலையில தமிழகத்தினுடைய முக்கிய அமைச்சர் இந்து அறநிலையத்துறை அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அவர்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய எதிர்கட்சியும் எதிரணி மற்றும் யூடியூப் சேனல் மற்றும் செய்தி ஊடகங்கள் எல்லாமே செய்தி போட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இது ஒரு அரசியல் படுகொலையாக நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு தமிழ்நாடு வந்து கண்டனம் தெரிவித்த அந்த கட்சியினுடைய தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது, அதனுடைய வெளிப்பாடு தான் எங்கள் கட்சியினுடைய தலைவர் பொது வழியில வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சுட்டு போயிருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தமிழகத்தினுடைய சென்னையினுடைய காவல்துறை உயரதிகாரி மாற்றப்பட்டார். புதியதாக ஏற்றுக்கொண்ட காவல்துறை உயரதிகாரி இந்த குற்றவாளிகளுக்கு பொது வழியில என்கவுண்டர் செஞ்ச குற்றவாளிகளுக்கு என்ன மொழியில புரியுமோ அந்த மொழியில நாங்கள் புரிய வைப்போம், காவல்துறையில் புரிய வைப்போம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்படி கூறிய ஒரு ஏழு நாட்களுக்குள்ளாக அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில சம்பந்தப்பட்ட ரெண்டு குற்றவாளிகள் என்கவுண்டர் செய்து கொலை செய்யப்பட்டார்கள். இந்த என்கவுண்டர் நாங்கள் தற் தற்காப்புக்காக எங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த என்கவுண்டர் நடந்தது, இது போலி என்கவுண்டர் கிடையாதுன்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரி விளக்கம் சொல்லியிருந்தாரு. ஆனால் சென்னை உயர் நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த காவல்துறை அதிகாரிக்கு நீங்க புரியும் மொழியில சொல்ற புரியும் மொழியில புரிய வைக்கன்னு சொல்லியிருந்தீங்க, அது என்ன அடிப்படையில் என்ன மொழியில புரிய வச்சிங்கன்னு சொல்லிட்டு விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றம் சம்மன் கொடுத்திருந்தாங்க. காவல்துறை அதிகாரி கோர்ட்டுக்கு போய் சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு போய் தமிழ்ல விளக்கமா சொல்றேன்னு சொல்லியிருந்தேன், மற்றபடி எந்த விதமான உள் அர்த்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய விளக்கத்தை சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அடுத்ததாக அப்பொழுதே சொல்லப்பட்டது இது ஒரு போலி என்கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு என்கவுண்டர்ல மரணமடைந்த அந்த நபருடைய குடும்பத்தாரும் எதிர்கட்சியை சேர்ந்தவங்களும் சொல்லியிருந்தாங்க. ஆனா தமிழக அரசு இது போலி என்கவுண்டர் கிடையாது, தமிழக காவல்துறை தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் இந்த என்கவுண்டர் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அடுத்ததாக இது போலி என்கவுண்டர் இல்லை, நீதி விசாரணை தேவை என்று அனைத்து தரப்பும் கேட்டு கேட்டு கேட்டுக்கொண்ட பொழுதும் தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் நேர்மையான விசாரணை நடத்தி இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களை கண்டிப்பாக தண்டனை வாங்கி தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் குற்றச்சாட்டப்பட்டவர்களாக இருக்கின்ற முக்கிய நபர்களை தமிழக காவல்துறை விசாரிக்கவில்லை. அப்படி தமிழக காவல்துறை விசாரிக்கவில்லை அப்படிங்கிறதுனால இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்த பொழுது உடனடியாக இந்த வழக்கை சிபிஐக்கு உத்தரவிடணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு உத்தரவு போட்டிருந்தாங்க. இது தமிழக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு தலைகுனிவு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்டிப்பாக தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு தடை கேட்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சினாலே கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல், நில அபகரிப்பு இதுதான் அவர்களுடைய தொழில் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் பொதுவாக பேசியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாநிலத்தினுடைய ஒரு மாநில கட்சியினுடைய தலைவரே பொதுவெளியில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு வருஷம் பக்கம் ஆகுது, இன்னும் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, விசாரிக்கவே விசாரிக்கவே படவில்லை. ஆனால் இந்த வழக்கை இழுத்து மூடுற வேலையில தமிழக அரசு மிக கவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறத சென்னை உயர் நீதிமன்றம் கணித்ததின் அடிப்படையில் தான் சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்ததாக வாரத்துல ஒரு தடவை சென்னை உயர் நீதிமன்றத்து உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு போய் தடை வாங்கிட்டு வர நிலையில தான் தமிழக அரசு தற்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு வாரத்திற்கு முன்பாக செவிலியர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, நிரந்தர ஊழியர்களுக்கு சமமான சம்பளம் தரணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அந்த உத்தரவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் சென்ற தமிழக அரசுக்கு உங்களுக்கு இலவசம் தர பணம் இருக்கு, கஜானாவை வாரி வலிச்சிட்டு போயிட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது கொரோனா டைம்ல தன்னுடைய உயிரை பணம் வைத்து போராடிய இந்த செவிலியர்களுக்கு நிரந்தர ஊழியர்களுக்கு சமமான சம்பளம் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசு சென்னை தமிழக அரசை உச்ச நீதிமன்றம் காட்டமாக பேசி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அடுத்த சில நாட்களிலேயே கருணாநிதிக்கு சிலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தாரு. அந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர் நீதிமன்றம் இப்படி இறந்து போனவர்களுக்கெல்லாம் செலவச்சு பணத்தை செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருந்தாங்க. அந்த தடைக்கு தடை வாங்கறதுக்காக உச்ச நீதிமன்றம் சென்றது தமிழக அரசு. அதை வழ அந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஏற்கனவே சொன்னதை போலவே செவிலியர்களுக்கு சம்பளம் கொடுக்க உங்களுக்கு பணம் பணம் இல்லை, அப்படி இருக்கும் பொழுது இறந்த தலைவர்களுக்கு இன்னும் ஏன் செலவச்சிட்டு இருக்கீங்க, அப்படி பணத்தை செலவழிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்திலே போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அடிச்சு அனுப்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில தான் தூய்மை பணியாளர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து விசாரிச்சு ஒரு தனி நீதிபதியும் நியமித்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் காலவரையற்ற போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட வழக்கறிஞர்கள் கடுமையாக தாக்கப்பட்டார்கள். அந்த வழக்குக்கு அந்த தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்தணும், ஆனால் எந்த விதமான வன்முறையும் இருக்கக்கூடாது, யாருக்கும் பாதிக்கப்படாத அளவில் அந்த பணியாளர்கள் அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அப்படி இருந்தும் காவல்துறை அதிகாரிகள் கடுமையாக வழக்கறிஞர்களை தாக்கி அந்த துப்புரவு தொழிலாளர்கள் பெண்களை எல்லாமே சேலையெல்லாம் கிழிச்சு மோசமான முறையில் நடந்து கொண்டது. அந்த வழக்கை தானாக கையில் எடுத்த சென்னை உயர்மன்ற நீதிபதி அவர்கள் ஓய்வு பெற்ற ஒரு வழக்கு ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமித்து இந்த வழக்கை நீதிபதி விரைவாக விசாரித்து ஓய்வு பெற்ற நீதிபதி விரைவாக விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை நாங்கள் தொடர்ந்து கண்காணிப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இது சுர்ருன்னு தமிழக அரசுக்கு கோபம் வந்துருச்சு. உடனடியாக கண்டிப்பாக உச்ச நீதிமன்றத்திற்கு அப்பீலுக்கு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில ஒரு சின்ன சின்ன விஷயமெல்லாம் தமிழக அரசை பாதிச்சுனாவே உச்ச நீதிமன்றத்துக்கு தடை போகிற தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர்கள் தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கிற முக்கிய அமைச்சர் சம்பந்தப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முக்கிய கூட்டணி கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற அந்த மாநிலத்தினுடைய தலைவர் ரெண்டு பேருமே சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்க இந்த வழக்குல சென்னை உயர் நீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அப்படி உத்தரவிட்டு இந்த வழக்கை விசாரிச்சா கண்டிப்பாக தமிழக அரசும் மாட்டிக்கும், கூட்டணி கட்சி தலைவரும் மாட்டிக்குவாங்க அப்படிங்கிற அடிப்படையில உடனடியாக அப்பீலுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு போகும் அப்படிங்கிறத எந்த விதமான மாற்று கருத்தும் சந்தேகமும் இருக்க முடியாது. அதுதான் கடந்த காலத்துல தமிழக அரசினுடைய செயல்பாடாக இருந்திருக்கிறது. சரி, இப்படி உச்ச நீதிமன்றத்திற்கு போனா நிவாரணம் கிடைச்சிருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நீதியை குழி தோண்டி செய்யற குழி தோண்டி புதைக்கிற வேலையில தான் உச்ச நீதிமன்றம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட முறையில இந்த வழக்குல நியாயம் கிடைக்குமானா கண்டிப்பா தொண்ணூறு சதவீதம் இந்த வழக்குக்கு தடை விதிக்காது என்று நம்பலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா முக்கியமாக தமிழக அரசு மாநில அரசு பாதிக்கப்படுற குற்ற வழக்குகளையும் ஊழல் வழக்குகளையும் உச்ச நீதிமன்றம் தடை விதிப்பது கிடையாது. அதுதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய கடந்த கால செயல்பாடாக இருந்திருக்கிறது. சின்ன சின்ன விஷயத்துக்கு வேணா தடை விதிப்பாங்க, முக்கியமாக மாநில கட்சிகள் பாதிக்கிற வழக்குல தடை விதிக்க மாட்டார்கள். அப்படி இந்த வழக்கிலையும் மாநில அரசு பாதிக்கிற அளவுக்கு தடை விதிக்க மாட்டாங்க. அதனால சிபிஐ விசாரணைக்கு கண்டிப்பாக உச்ச நீதிமன்றம் தடை விதிக்கும் என்று நம்பலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.